Hi hello welcome back to my channel. வாரம் ஒரு செய்தி அப்படிங்கிற அடிப்படையில நான் உங்களுக்கு வந்து சில செய்திகள் சொல்வது அப்படிங்கிறது என்னுடைய வழக்கம். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்தியை சொல்ல போறேன் அப்படின்னா, நரேந்திர தபோல்கர் அவர்களை பத்தி தான். நரேந்திர தபோல்கர் அவர்கள் வந்து மராட்டியத்துல பிறந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவாளி, ஒரு இன்டலெக்சுவல் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து தொடர்ச்சியா மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா போராடின ஒரு நபரும் கூட. இன்னும் சொல்ல போனா மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு தனி சட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஒரு முன்னிறுத்தல வந்து வச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர். ஆஹ் மதவாதம் எப்படி மூட நம்பிக்கையை நோக்கி வழிவகுத்தது, எப்படி பகுத்தறிவுக்கு எதிரான பல விஷயங்கள் வந்து இந்தியாவில தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அது குறித்த ஒரு டீட்டெயில்டான ஆராய்ச்சியை வந்து வச்ச ஒரு நபர் தான் நரேந்திர தபோல்கர். அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வச்சதாலே ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் கொல்லப்படுறாரு. ஆஹ் கொல்லப்படுறது எதுக்காக அப்படின்னா, இந்த ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து வச்சதாலதான். இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு அனலைஸ் வந்து பண்ணியிருப்பாப்புல. அதுல அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, ஒருத்தருக்கு நம்பிக்கையா இருக்கிறது இன்னொருத்தருக்கு சில நேரங்கள்ல மூட நம்பிக்கையா வந்து இருக்குது. அதே நேரம் பகுத்தறிவோட வந்து எதையுமே யோசிக்காம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மூட நம்பிக்கைக்கு ஒத்த ஒரு விஷயமா மாறலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னொரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துக்கு சரியான ஒரு நம்பிக்கையாகவும் வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அன்றைய காலகட்டத்துக்கும் அன்றைய தினத்துக்கும் சரியா இருந்த அந்த நம்பிக்கைகளை வந்து மனிதர்கள் மரபு அப்படிங்கிற அடிப்படையில ஃபாலோ பண்ணும்போது இன்றைய காலகட்டத்துக்கு அது மூட நம்பிக்கையா வந்து மாறுது அப்படின்னு சொல்லி மூட நம்பிக்கை குறித்த ஒரு தெளிவான ஆராய்ச்சியை வச்சிருப்பாரு. அதன் அடிப்படையில தான் இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் தொடர்ச்சியா எதிர்த்ததால தான் இந்த மதவாத அமைப்புகள், ஆஹ் மத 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 மதத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கக்கூடிய ஆஹ் இந்து மத வெறி கும்பல் அவரை வந்து சுட்டு கொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல. இந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல விரும்பினேன். ஆஹ் மீண்டும் ஒரு மிக முக்கியமான வார செய்தியில அடுத்த அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி.